சென்னை திருநெல்வேலி இடையே வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் திரு மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் திருநெல்வேலியை ஸ்மார்ட் சிட்டியாக மாற்ற ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலு புள்ளி பதினேழு கோடி செலவில் எண்பத்தி நாலு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
நாகேந்திரனுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். நெல்லை மலரட்டும், தாமரை மலரட்டும், மறவாதீர் உங்கள் சின்னம் தாமரை. திருநெல்வேலி பாராளுமன்ற
ரயில் சேவையை பிரதமர் திரு மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் திருநெல்வேலியை ஸ்மார்ட் சிட்டியாக மாற்ற ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலு புள்ளி பதினேழு கோடி செலவில் எண்பத்தி நாலு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
அது மட்டுமின்றி திருநெல்வேலியில் பிரதமர் கிசான் திட்டத்தில் பத்து புள்ளி ஆறு லட்சத்திற்கும் நாட்டிற்கும் நம் நாட்டிற்கும் தந்துள்ளார்கள். இலவச வீடு திட்டம், ஆயுஷ்மான் பாரத் திட்டம், இன்னும் எரிவாயு இணைப்பு திட்டம், இப்படியாக நூற்றுக்கணக்கான திட்டங்களை கொண்டு வந்துள்ள பாரத பிரதமர் அவர்கள் மீண்டும் மூன்றாம் முறையாக இந்த நாட்டின் பிரதம அமைச்சராக தாமரை சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள். நல்ல பாராளுமன்றத்தில் போட்டியிடுகின்ற எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்குகளை தந்து உங்கள் வீட்டு பிள்ளை இந்த நயினார் நாகேந்திரனை அமோக வாக்குகள்.
அருமை பெரியவர்களே, அனைத்து விவசாயிகளுக்கும் ஆறாயிரம் ரூபாய் மாதந்தோறும் தந்த சின்னம் தாமரை சின்னம். அருமை பெரியவர்களே, வீட்டுக்கு வீடு குடிநீர் திட்டம் தந்த சின்னம் தாமரை சின்னம். மறந்துடாதீர்கள், மறந்து மறந்து விடாதீர்கள். அருமை பெரியவர்களே, வாக்காளர்
அன்பார்ந்த அன்பார்ந்த பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிகலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு வரவேற்பு கொடுத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு நான் என்ன நன்றி சொல்லப் போகிறேன், என்ன கைமாறு செய்யப் போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை.
என்னுடைய வாழ்நாள் உள்ளவரையிலும் கொஞ்சம் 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 அமைதி, கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் அமைதியா இருங்க. உங்களுடைய வரவேற்புக்கு உங்களுடைய அன்புக்கும் நானும் என்னுடைய குடும்பமும் என்ன கைமாறு செய்ய போகிறோம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. இவ்வளவு தூரம் ஒரு பாசம், உடன் பிறந்த சகோதரத்தை விட இவ்வளவு அதையும் தாண்டி அந்த பாசத்திற்கு நான் என்னதான் செய்ய போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் உங்களுடைய அன்பு, இந்த பாசம், தாமரை பூ மீது காட்டியிருக்கிறீர்கள். மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு பத்தொன்பதாம் தேதி காலையில வாக்குச்சாவடி போய் வாக்கு எந்திரத்தில் வாக்கு எந்திரத்தில் நீங்கள் ஒன்னா நம்பர் பட்டனை அமர்த்தி எனக்கு தாமரை வெற்றி பெற செய்யுங்கள். நான் நான் என்றென்றும் உங்கள் வீட்டு பிள்ளை, நான் உங்களில் ஒருவன். உங்களுக்காக நான் பணி செய்வேன், உங்களுக்காக கடமையாற்றுவேன். என்னுடைய வாழ்நாள் உள்ளவரையிலும் இந்த வரவேற்பையும் செட்டிகுளம் மண்ணையும் நான் மறக்க மாட்டேன். இந்த செட்டிகுளம் மண்ணையும் நான் எந்த நாளிலும் மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன். மறவாதீர் தாமரை, மறவாதீர் தாமரை. இங்கே மாவட்ட தலைவர் அண்ணன் தமிழ்ச்செல்வன் அவர்கள் மற்றும் அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்கள், மொடக்குறிச்சி எம்எல்ஏ அவர்கள் வந்திருக்கிறார்கள். இவங்க உங்களும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்கள் வருவார்.
அன்பார்ந்த பெரியவர்களே, இந்த அன்பான வரவேற்பினை ஏற்று ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த நெகிழ்ச்சியை உங்களிடத்திலே பகிர்ந்தார்கள். அந்த நெகிழ்ச்சியை நாம் நிறைவேற்ற தாமரை சின்னத்திலே வாக்களித்து தாமரையை வெற்றி பெறச் செய்து அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை பாராளுமன்ற உறுப்பினராக்கி நாடாளுமன்றத்திற்கு அனுப்புவார்கள் அன்போடு கேட்டு உங்களிடம் இருகரம் கூப்பி கேட்டுக் கொள்கின்றேன்.
இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த எனது அன்பு தம்பிமார்கள் அண்ணன் ஒன்றிய தலைவர் செல்லப்பாண்டியன், அன்பு தம்பி பொன்னுத்துரை மற்றும் அவர்களோடு இணைந்து என்னுடைய அன்பு தம்பி அசோக் ஜெகன், அண்ணன் பாலகிருஷ்ணன் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய அன்பு தம்பி பொன்னுத்துரை மீண்டும் அனைவரும் சக்தி இயக்க பொறுப்பாளர் கணேசன் மற்றும் அனைவருக்கும் எனது பெயர் விட்டு பிறந்தால் மன்னிக்கவும். ஏன்னால் இவ்வளவு கூட்டத்தில் ராமதுரையிலிருந்து மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சியில் அமர வேண்டும். அதற்கு செட்டிகுளம் வாழ் மக்கள் அனைவரும் எனக்கு தாமரைக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு.
நன்றி, நன்றி, நன்றி.
இதோ வேட்பாளர்கள் இதோ உங்கள் முன்னே மக்களிடம் இறங்கி வாக்குகளை சேகரித்தார்.
நம்முடைய சின்னம் தாமரை, தாமரைக்கு வாக்களிங்க. தாமரை உங்கள் உணவை ஆக வேண்டும்.
தலைவர்கள் முன்ன பக்கம் முன்பக்கம் பக்கமாக போக அந்த அந்த சாமி தாய்க்குழங்களை பாருங்க, தாய்க்குழங்களை பாருங்க, தாய்க்குழங்களை பாருங்க. அப்புறம் முன்னே பக்கம் போகலாமா? கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் இடம் இடம் மக்கள் மக்களை கொண்டுக்காங்க, மக்களை, மக்கள் தான் முக்கியம், மக்கள் தான் முக்கியம். தாமரை மலரும், தாமரை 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 மலரட்டும், தாமரை மலரட்டும், தாமரை மலரட்டும்.
வெற்றியின் சின்னமாம் தாமரை சின்னத்திலே வாக்களித்து உங்கள் வீட்டு பிள்ளை நயினார் நாகேந்திரன் அவர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்புமாறு இரு கரங்கூப்பி உங்களை வேண்டி கேட்டுக் கொள்கின்றோம். இந்த அன்பான வரவேற்பில் உங்கள் வீட்டு பிள்ளை நிகழ்ச்சியில் இந்த வாக்குகளை பெற்று உங்களுக்கு பாராளுமன்றத்திலே சென்று உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி நான் தருவேன் என்ற உறுதியோடு இங்கே இருந்து உங்களிடம் இந்த பாச மழையில் விடைபெற்று மீண்டும் இந்த பாசத்தை சந்திக்க மீண்டும் வருவேன் என்று உங்களிடம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தாமரையை
நபர்களுக்கு மருத்துவ காப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் திருநெல்வேலியில் தொண்ணூறாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளது.
வந்து கொண்டிருக்கின்றோம். நயினார் நாகேந்திரன் அவர்கள் உங்களை நாடு இரு கரங்கோப்பி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்களித்து பாராளுமன்றத்திலே வெற்றியடைய செய்து திருநெல்வேலி பாராளுமன்றத்திலே வெற்றியடைய செய்து டெல்லி பாராளுமன்றத்திற்கு அனுப்புமாறு உங்களிடம் இரு கரங்கோப்பி வந்து கொண்டிருக்கின்றார்கள். தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு நமது வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை நயினார் நாகேந்திரன் அவர்கள் உங்களை நாடி தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களின் வாக்கு இந்த பாச மலையிலே அவர்கள் எல்லோரிடமும் வாக்குகளை.
அன்பு தாய்மார்களே, செட்டிக்குளத்திலும் புதுமனையிலும் கொடுத்த வரவேற்பு என்பது நான் அங்கே சொன்னது போல இங்கு என்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருக்கிறது. என் உடன் பிறந்த சொந்தங்கள் இவ்வளவு வரவேற்பு கொடுத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு நாங்கள் என்ன கைமாறு செய்ய போகிறோம் என்றுதான் தெரியவில்லை. எப்படி நன்றி செலுத்தப் போகிறேன் என்றுதான் எங்களுக்கு தெரியவில்லை.
நீங்கள் தாமரைக்கு வாக்களித்து அமோக வாக்களித்து வெற்றி பெறுமாறு செய்ய கேட்டுக்கொண்டு, என்றென்றும் நான் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவன், உங்களுக்காக நான் பணியாற்றுவேன், கடமையாற்றுவேன், நன்றி செலுத்துவேன் என்று சொல்லி பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடி போகும்போது ஒன்னா நம்பர் பட்டனை அமர்த்தினா தாமரைக்கு வாக்குகள் பதிவாயிரும். உங்க மறவாதே ஒன்னா நம்பர் பட்டன். எனது அன்பு தம்பி பொன்னுத்துரை, பொன்னுத்துரை எங்க? எனது அன்பு தம்பி பொன்னுத்துரை, ராமதுரை மற்றும் அசோக் அண்ணன் அருள்காந்தி குரு மற்றும் ஒன்றிய தலைவர் செல்லப்பாண்டி, வாங்க நரேந்திர பாலாஜி, நரேந்திர பாலாஜி, எல்லோருமே என் மீது ஒரு அளவற்ற பற்றும் பாசமும். டாக்டர் பூபதி, நயினார் பாலாஜி மற்றும் இளைஞரணி பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, என்றென்றும் வாழ்நாளில் உங்களை ஒரு நாளும் மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன். உங்களுக்காக பணி செய்வேன், உங்களோடு இருப்பேன், எல்லா நிகழ்வுகளிலும் உங்களோடு கலந்து கொள்ளுவேன். நன்றி, நன்றி, வணக்கம். மறவாதே தாமரை, தாமரை.
வலியுறுத்தி நம்மளுடைய கல்விக்கண் திறந்த கர்மவீர காமராஜர்.
நமக்கு இப்போது கொரோனா நேரத்தில் நமது இந்தியா ஐந்தாவது இடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் மூன்றாவது முறை மோடி ஆட்சியில் அமர்ந்த உடனே இந்தியா மூன்றாவது இடத்திற்கு வந்துவிடும். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை. இதுவரையும் எத்தனையோ பிரதமரை பார்த்திருப்பீர்கள். எந்த பிரதமர் கூட நமது ராணுவத்திற்கு கூட அந்த ஒரு நல்ல பிரதமரை நாம் பெற்றிருக்கின்றோம். நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். வாக்காளர் பெருமக்களே, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி காலையில் நீங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று நீங்கள் திரும்பும் திசையெல்லாம் உங்களுக்கு தாமரை சின்னம் தான் காட்சியளிக்கும். நமது மோடி அவர்கள் நீங்கள் திரும்பும் திசையெல்லாம் அவர்கள் தான் உங்களுக்கு காட்சியளிப்பார்கள். எனவே நீங்கள் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை. நமது வெற்றியின் சின்னமாம் தாமரை, நமது வெற்றியின் வேட்பாளர் சின்னமாம் தாமரை, நமது தேசிய மலராம் நம் நாடு வளரும்.
வணக்கத்துக்குரிய வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் மறந்து மறந்து விடாதீர்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகள் எல்லாம் தாமரை சின்னத்துக்கு தாருங்கள். அருமை பெரியவர்களை, வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்றவுடன், தேர்தல் அன்று வாக்குச்சாவடிக்கு சென்றவுடன் முதல் பட்டன் முதல் பட்டனை அழுத்தி நம்மளுடைய உங்களுடைய வாக்கினை தாமரை சின்னத்திற்கு பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். அருமை பெரியவர்களே, உங்களுக்காக உழைக்கின்ற ஒரு வேட்பாளர் இங்கே வந்திருக்கின்றார். அவருக்கு நீங்கள் தாமரை சின்னத்தில் வாக்கு தாருங்கள். இவர் ஏற்கனவே பக்கத்தில் இருக்கின்ற திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியிலே இருபத்தைந்து ஆண்டு காலமாக நம்முடைய தமிழ்நாட்டிலே ஐம்பதுக்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ரயில் திட்டம், அந்த வந்தே பாரத் வந்தே பாரத் ரயில் திட்டம் நம்மளுடைய இந்தியாவிலே தயார் பண்ணது. இப்படி செய்து கொண்டிருக்கின்ற மோடியின் கரத்தை வலியுறுத்த நீங்கள் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். இந்த நயினார் நாகேந்திரன் சட்டமன்ற தொகுதியில நிதியிலிருந்து அந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தலுக்கு நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நான் வெற்றி பெற்று வந்தவுடன் முதல் முதலாக உங்கள் இந்த பகுதி மக்களுக்கு நன்றி செலுத்த வருவேன் என்று உங்களுடைய வாக்குறுதி அளித்துக் கொண்டு சென்றிருக்கிறார் நம்மளுடைய வேட்பாளர் அவர்கள். அதே போல மத்திய அரசு திட்டம் எதுவாக இருந்தாலும் இந்த பகுதி மக்களுக்கு நேரடியாக கொண்டு வருவார் நம்மளுடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள். அவர் என்றைக்குமே எடுத்த காரியத்தை முடிக்காமல் விடமாட்டார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதே போல வெற்றி பெற்றவுடன்.